நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தலைவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாரு. மெயினாக வந்து நம்ம JanaNayagan படத்தை கூட ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்ட உடனேயே நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு காண்டாயிடுச்சு. நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேலே பயங்கரமான கடுப்பில் இருக்கிறாரு. ஸோ மெயினாக வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் இப்போ ரீசெண்டாக வந்து JanaNayagan படத்தை ரிலீஸ் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸு. ஸோ அது கூட பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ணுறதா வந்து பிளான் போட்டார். மெயினாக அவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த படத்தோட ரிலீஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் பிரச்சனை கிடையாது. இந்த படம் வந்து JanaNayagan படத்து கூட எப்படியாவது போட்டியாக வரணும் அப்படின்றதுக்காகவே ஏற்கனவே 14 அப்படின்ற ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா மறுபடியும் தளபதி கூட போட்டி போடணும் அப்படின்றதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்தை கூட வந்து போட்டியாக வந்து பராசக்தி படத்தை விட ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதனால வந்து நம்ம தளபதி அவர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக பேசியிருந்தாரு. ஸோ அதில் மெயினாக வந்து இப்போ என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தைரியம் இருந்தால் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்களாம் மனுஷனே கிடையாது. தமிழ் சினிமாவில் வந்து நீங்கள் ஏற்கனவே நம்ம தளபதி விஜய் வச்சு ஏகப்பட்ட படங்கள்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கீங்க, நிறைய சம்பாரிச்சிருக்கீங்க. ஸோ இப்போ இந்த மனுஷனையே நீங்கள் துரோகம் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே நம்ம எல்லாருமே நினச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக TVKல வந்து தலைவர் ஜாயின் பண்ணிடுவார் அப்புறமா நினச்சோம். கண்டிப்பாக வந்து TVKல தலைவர் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அதோட அனௌன்ஸ்மெண்ட் வரும். இப்போ வந்து நம்ம முதல்ல அவர்களை போட்டு பொழந்துருக்காரு, மனுஷனே கிடையாது இப்போலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ஸ்டாலினை பற்றி சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் என் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.